ஏய், என்னை ஏண்டி உன் எதிரியாவே பாக்குற? நான் உன் அம்மாடி.
ஏய், நீ என் அம்மாவா? நீ என்ன பெத்தியா? என் அப்பா ரெண்டாம் தாரமா உன் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்காக நான் உன்னை அம்மான்னு கூப்பிடுறேன். அந்த உரிமையில அனாவசியமா என் வாழ்க்கையில மூக்க நுழைக்காத.
பத்மா.
ஏய், என்ன நீலி கண்ணீர் வடிக்கிறியா? இதுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேன்.
இளவரசி,
அப்பா வராரு, என்னை பத்தி ஏதாவது வத்தி வச்ச.
ஏய், நான் உங்க அப்பா கிட்ட வத்தி வைப்பேனா? ஏண்டி என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? எப்பதாண்டி என்ன புரிஞ்சுக்க போற?
என்ன அம்மாவும் பொண்ணும் இங்க தனியா ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லைங்க, சாப்பிட கூப்பிட்டேன், பசிக்கலன்னு சொல்றா, அதான்.
பத்மா, ராத்திரியில வெறும் வயிற்றுல படுக்க கூடாதுமா. ஏண்டி சாப்பிட கூப்பிடுற சண்டை போடுற மாதிரியா கத்துறது? உன் சத்தம் வாசல் வரையும் கேக்குது.
ஐயோ, சண்டை போடுற மாதிரிலாம் கூப்பிடலங்க, மெதுவா தான் கூப்பிட்டேன். அவ வரமாட்டேன்னா அதான் கொஞ்சம் சத்தம் போட்டு கூப்பிட்டா.
சத்தம் போட்டா அவ வந்துருவாளா? நல்லா புள்ள வளர்க்குறான். வரமாட்டேன்னு சொன்னா தட்டில் சோத்தை போட்டு இங்கே கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்தாலும் அவ தானேங்க சாப்பிடணும்.
சாப்பிடலன்னா ஊட்டணும்டி. என்னை பொறுத்த வரைக்கும் அவ இன்னும் குழந்தை தாண்டி எனக்கு.
சரிங்க, நான் போய் கொண்டு வரேன்.
ஆ, பா பா, எடுத்துட்டு வா.
இல்லப்பா, நானே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ, விளையாட்டு புள்ள.
என்ன வரைக்கும் போறோம், பணத்தெல்லாம் அப்படியே கொண்டா.
<laughs> அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு. ஆமா, என்ன மோர் சாப்பிட்றியா?
இன்னைக்கு மோரோடெல்லாம் அனுப்பிட முடியாது, கவனிப்பு பலமா இருக்கணும்.
ஆ, <laughs> அதுக்கு என்ன பிரமாதமா கவனிச்சிடுறேன்.
<laughs>
அம்மா, என் பொண்ணு விஷயமா கேட்க சொன்னேனே, அந்த வரன் விஷயமா கேட்டியா?
ஆமா,
என்ன சொன்னாங்க?
இந்த சந்தோஷத்துக்கு காரணமே அந்த வர நல்லபடியா முடிஞ்சனாலதான்ப்பா.
அதெல்லாம் சரி, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறதுக்கு அவங்க சம்மதம்னு சொல்லிட்டாங்களா?
இந்த விஷயத்துல உன்னை விட அவங்களுக்கு தான்ப்பா ரொம்ப சந்தோஷம்.
அது சரி, நம்ம ராஜா என்ன வேலை பார்க்குறான், என்ன ஏதுங்கிற விஷயத்தையெல்லாம் விவரமாக அவங்ககிட்ட சொல்லியிருக்கேல்ல?
அட நீ ஒண்ணுப்பா, ராஜா என்ன கள்ளச்சாரமா காய்ச்சறான்? அவன் சிஏ படிச்சுட்டு இருக்கான், படிச்சுட்டு பெரிய ஆளாவான், எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டு இருக்கேன்பா. மொத்தத்துல பொண்ணையும் பையனையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. போட்டோவையும் கொடுத்தாச்சு. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் வீட்டில் வந்து பார்க்கறேன்னு சொல்லிருக்காங்க. நீ என்ன சொல்ற?
எனக்கு என்னப்பா சொல்றதுக்கு இருக்கு, நீ அவங்கள என்னைக்கு வேணா வர சொல்லு. ஆனா ஒன்று, எப்போ வராங்க என்ன ஏதுங்கிற விவரத்தை மட்டும் எனக்கு முன்னாலேயே சொல்லிடு.
அது கட்டாயம் சொல்லிடுறேன்ப்பா. இந்த பார், அன்னைக்கு எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கணும்.
ஆ,
ஏன்னா உன் பொண்ணு பையன் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயம், மனசுல எதுவும் வச்சுக்காம ஓப்பனா பேசுறது நல்லது.
ஆ,
ஒரு முக்கியமான விஷயம், இதுல உன் பொண்ணுக்கும் பையனுக்கும் சம்மதமா அப்படிங்கிறத கேட்டு சொல்லு.
என்ன நீ ரெண்டு பேருமே நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டாங்க. உனக்கே தெரியாதா? இதுதான் பொண்ணு அப்படின்னு என் பையன்கிட்டையும், இதுதான் பையன் அப்படின்னு என் பொண்ணுக்கிட்டையும் நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே சரின்னு சொல்லிடுவாங்க, மறுப்பே சொல்ல மாட்டாங்க. என்ன ஒன்று, நான் பெத்ததில் ஒன்றே ஒன்று தான், என் பேச்சை கேட்காம என்னை மதிக்காம தன்னந்தனியாக எங்கேயோ போய் தெரியுது, தலைமறைவா இருக்குது. ஆனால் ஒன்று, அப்படி ஒரு புள்ள இருந்ததுங்கிற எண்ணத்தையே நான் அடியோட மறந்துட்டேன், சுத்தமாக தலைமொழிகிட்டேன்.
இதை பார், நல்ல விஷயம் பேசும்போது எதுக்கு அதை பத்தி நினைக்கிற? மற்றவன்லாம் தான் பை நிறையணும்னு மெஸ்ஸு ஹோட்டல் நடத்துறான். ஆனா நீ மற்றவன் வயிறு நிறையணும்னு மெஸ்ஸு நடத்துற. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும்பா. எதுக்கு பழசெல்லாம் கிளறிட்டு? சரி, நான் வரேன்.
இங்க பாரு ஐஸ்வர்யா, அடம் பிடிக்காம ஒழுங்கா படிக்கணும், புரிஞ்சுதா? அம்மா போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
இல்லம்மா, நானும் உங்க கூட வரேம்மா.
ஆ yeah yeah, I'm coming yeah.
அப்புறமா நான் படிக்கிறேன். அம்மா இருங்கம்மா.
Okay. இல்ல இல்ல, இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
அம்மா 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 ஆ அம்மா.
Okay, bye.
Aishwarya, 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 Aishwarya. Sir, வீட்ல யாரும் இல்லையா? யாருமே இல்லையே. Aishwarya, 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 Aishwarya. Hello doctor, நான் விஸ்வநாதன் சார் வீட்லேருந்து பேசுறேன். வாங்க டாக்டர், நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம், அப்படியா?
நீங்கள் இந்த பொண்ணுக்கு ரிலேட்டிவா?
இல்ல, என் பேர் சாந்தி.
ம்.
நான் ஐஸ்வர்யா படிக்கிற ஸ்கூல்ல டீச்சரா இருக்கேன்.
ஓஹோ, ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. மேலேருந்து கீழே விழுந்த அதிர்ச்சியில் தான் மயக்கமாக இருக்கா.
ஓ, ம்,
இன்னும் 1 ஹவரில் சரியாக போயிடும். டேப்லெட்ஸ் எழுதி தரேன்.
ஓகே.
இப்போதைக்கு இதை மெடிக்கலில் வாங்கி கொடுங்க.
ம்
இன்கேஸ் ஏதாவது ஹெட்டேக் இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம்,
நான் வரேன் madam.
thank you doctor.
Doctor.
Hello Gautham.
என்ன திடீர்னு வீட்டுக்கு? வீட்டில் யாருக்காவது ஏதாவது?
ஐஸ்வர்யா கீழே விழுந்து மயக்கமாயிட்டேன்னு ஃபோன் வந்துச்சு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இப்போ ஐஸ்வர்யா எப்படி இருக்கா?
ஐஸ்வர்யா, ஏய் படுத்துக்கோ.
மிஸ்,
என்னாச்சுமா? ம்,
மாடிப்படியிலேருந்து கீழே இறங்கி வரும்போது கால் தவறி கீழே வந்துட்டேன் மிஸ்.
பார்த்து கவனமா வந்திருக்க கூடாதா?
அம்மா வெளில கிளம்பிட்டு இருந்தாங்க, என்னையும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்னா அதான் கவனிக்காம விழுந்துட்டேன்.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கா, போய் பாருங்க. ஆ.
Okay doctor.
சரி, நீ படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ. நான் போய் உனக்கு காஃபி கொண்டு வரேன்.
ம்.
சரியா? படு.
ஐஸ்வர்யா,
ஐஸ்வர்யா ஸ்டெப்ஸ்ல இருந்து கால் தவறி கீழே விழுந்துட்டா போல இருக்கு. நான் வந்து பாக்குறப்போ வீட்ல யாரும் இல்ல, இவ தான் மயங்கி கிடந்தா. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
வரும்போது டாக்டர் பார்த்தேன். அவர் எல்லாம் சொன்னாரு. இவளை தனியை விட்டு வீட்டில் எங்க தான் போனாங்களோ?
சரி, நீங்க இவளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? நான் போய் கொண்டு வரேன்.
இதுல என்னங்க சிரமம்? நான் போய் எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
ம்.
ஹே ராஜா, நல்லா பக்கத்துல வந்துதான் உட்கார.
நான் சொன்னது உன் காதுலயே விழலையா?
நல்லா பக்கத்துல வந்து உட்கார்ந்து தெளிவா சொல்லு, அப்பதான் என் காதுல விழும்.
எல்லாரும் நம்மள ஒரு மாதிரியா பார்ப்பாங்க.
இப்ப மட்டும் எல்லாரும் பார்க்காம போறாங்களா? நீ சரிப்பட மாட்ட, நானே பக்கத்துல வரேன்.
விடு பத்மா, சீரியஸ்னஸ் தெரியாம பேசுற. எங்க வீட்டுல பொண்ணு பாக்குறாங்க சொல்றேன், உனக்கு பயமாவே இல்லையா?
என்கிட்ட இத நீ ரெண்டாவது தடவையா சொல்ற. உங்க வீட்டுல பொண்ணு பார்த்தா நான் ஏன் பயப்படணும்? என்ன மீறி எவ கழுத்துலயோ தாலி கட்டிடுவியா நீ?
அப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிட்டா?
உன்ன
ஆ ஐயோ, ஆ ஐயோ ஐயோ, ஏய் விடு,
இந்த சந்தர்ப்பம் சூழ்நிலைன்னு எதையாவது காரணம் காட்டி என்னை கழட்டி விடலான்னு பார்த்த கொலை விழும்.
ஐயோ ப்ளீஸ். ஆ முதல்ல கழுத்துல கையெடு, வலிக்குது.
நீ பேசுனதை கேட்கும்போது எனக்கும் இதே மாதிரிதான் வலிக்குது.
ஆ
இந்த ஜென்மத்துல நான் தான் உனக்கு பொண்டாட்டி, புரியுதா?
ஆ ஐயோ புரியுது புரியுது, கையை இட.
நான் சொன்னது தப்புன்னு சொல்லு, அப்பதான் விடுவேன்.
ஐயோ சரி, தப்புதான், இனிமே சொல்ல மாட்டேன், ப்ளீஸ்.
இங்க பாரு, காதலிக்கும் போது இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வரதான் செய்யும். அதுக்காக காதல மறந்துடுறதா?
ஆ ம் ஆமா ஆமா,
இதை எப்படி சமாளிக்கணும்னு தான் பாக்கணும். என்ன கழுத்து ரொம்ப வலிக்குதா?
இன்னும் கொஞ்சம் நெரிச்சிருந்தா செத்து போயிருப்பேன்.
சரி, இப்ப வலி போறதுக்கு நான் ஒண்ணு பண்ணட்டுமா?
ஏய் வேணாம் வேணாம் தாயி.
ஷு, ஒன்னும் பேசக்கூடாது, கண்ணு மூடு.
எதுக்கு
எதுவும் பேசக்கூடாது, முதல்ல கண்ணு மூடு.
எதுக்குன்னு சொல்லு.
ஒரு மேஜிக் இருக்கு, கண்ணு மூடு.
என்ன மேஜிக்?
உனக்கு கழுத்து வலி போறதுக்கு நான் ஒரு நல்ல மேஜிக் வச்சிருக்கேன், அத கண்ணு மூடுனாதான் சொல்லுவேன்.
ப்ளீஸ் சொல்ல.
கண்ணு மூடு சொல்றேன்.
ம்
ஏய், கண்ணு மூடு.
ம் ம் சரி சரி. என்ன பண்ண போற?
ஷு, கண்ணு மூடு, பேசக்கூடாதுன்னு சொல்றேன்ல. பாக்காத.
ஹேய் என்ன பண்ற?
வலி நேரம் போயிருக்குமே.
போயிடுச்சு. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி கண்ணை வரைக்கும் வந்துருச்சு. உன்னோட மேஜிக் இதுக்கும் ஹெல்ப்பா இருக்குமா?
தாராளமா உதவுமே.
அப்போ ஓகே. ம் இங்க எதுங்க தொலைங்க வேற.
ஏ ராஜா, எங்க அப்பாவோட ஆளு.
என்ன அப்பாவுடைய ஆளா? என்ன சொல்ற?
ஆமா ராஜா.
அண்ணே, அது இது என் ஃப்ரெண்டு, சும்மா பேசிட்டு இருந்தோம். சப்ஜெக்ட்ல ஒரு டவுட், அதான். நம்பலையா?
கையில மொத்தம் கொடுக்கறது எந்த சப்ஜெக்ட்ல?
ஐயோ, இப்ப என்ன பண்றது? அண்ணே, அது வந்து.
சரி, இப்ப நேரம் உங்க அப்பா கிட்ட போய், அண்ணா நம்ம பொண்ணுக்கு சப்ஜெக்ட்ல ஏதோ டவுட்டா, அதனால ஏதோ ஒரு பையனை வச்சு டியூஷன் எடுத்துட்டு இருக்கான்னு சொல்லட்டுமா?
ஐயோ போச்சு. ஐயோ இல்லைண்ணா, அதெல்லாம் வேண்டாண்ணா.
பயப்படாத, அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆமா, தம்பி பேர் என்ன?
ராஜா.
ம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவர் சிஏ படிச்சுட்டு இருக்காரு. பார்ட் டைம் ஒரு ஆடிட்டர் கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம், ஏன் அவர் பேச மாட்டாரா?
இல்லைண்ணே, பயத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியல.
இந்த விஷயத்த உங்க அப்பா கிட்ட சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஆமா, இவரை லவ் பண்றிய, உன்னை கல்யாணம் பண்ணிக்குவாரா?
இல்லைண்ணே, அவர் ரொம்ப நல்லவர்ண்ணே.
ம், காதலிக்கும் போது எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் சொல்லும்.
இல்லைண்ணே, கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அவளை நல்லபடியாக பார்த்துப்பேன்.
சரி, எத்தனை நாள் இது நடக்குது?
6 மாசமா.
ஆ, ஓஹோ.
அண்ணே, வீட்டுல சொல்லிட மாட்டீங்களே?
பத்மா, நான் உடம்பால தான் ரெண்டும் கெட்டான். ஆனால் என் மனசு ஒரு பொண்ணோட மனசு. காதலிக்கிறது தப்பு இல்லைம்மா. உனக்கு ஒன்று தெரியுமா? என் நிலைமையை பார்த்து இந்த சமூகம் கிண்டலும் நக்கலுமா கை கொட்டி சிரிச்சது. அந்த கோவத்தில் தான் உங்கள் அப்பா கிட்ட வேலைக்கு சேர்ந்தேன். இப்போ என்னை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்களே. எல்லாரையும் பயமுறுத்தினாலும் உள்ளுக்குள்ள என் மனசு பூ மாதிரி அப்படியே தாம்மா இருக்கு. காதலிக்கிறவங்களை பார்த்தா எனக்கு ஏக்கமாக வரும், பிரிக்கணும்னு தோணாது. காதல் ஒரு பெரிய வரம், அது எல்லாருக்கும் கிடைக்காது. பத்மா, உங்களை நான் பிரிக்க மாட்டேன். உங்கள் காதலுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன். என்னை நம்புங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
தேங்க்ஸ்லாம் இருக்கட்டும், ஆனால் ஒரு கண்டிஷன். இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் உட்காந்துட்டு மொத்தம்லாம் கொடுக்கக்கூடாது.
ம்
தம்பி, உங்களுக்கும் தான்.
அண்ணே. சரிண்ணே.
நான் இடைஞ்சலா இருக்கேனா? கிளம்புறேன்.
ஐயோ, அப்படி எதுவும் நினைக்கலண்ணே.
எனக்கும் தெரியும் தம்பி. பத்மா, கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு வந்துடணும், சரியா?
ம் சரிண்ணே.
நல்லா கேட்டுக்க, இந்த முத்தம் ரொம்ப தப்பு,
ம்.
ம் சரிண்ணே.
சரியா? ம்.
அப்பா,
மேஜிக் தான் பாதிலே நின்று போச்சு.
கண்ணு இன்னும் வலிக்குதோ?
ம் ம் ம்.
அது தீரத்துக்கு இன்னொரு வழி இருக்கு.
என்னது?
கண்ணை மூடு, அப்புறம் சொல்றேன்.
ம் ம். ஆ, உன்ன என்ன பண்ற பாரு.
ஏய்
ஹேய் நில்லு, இங்க பாரு, ஓடாத. ஏய் சொல்றேன்ல இரு. ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
வாங்க, ஒரு காஃபி சாப்பிட்டு போலாம்.
இல்ல இருக்கட்டும், நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். கிளம்பலாம்.
சரிங்க, உங்களுக்கு வேணாம், ஆனா எனக்கு வேணுமே. எனக்கு லேசா தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ப்ளீஸ் வாங்களேன்.
நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன்.
அது எப்படிங்க உங்களை இங்க வெயிட் பண்ண வச்சுட்டு நான் மட்டும் போய் காஃபி சாப்பிட்டு வர்றது? ப்ளீஸ் வாங்க, உட்காருங்க. வெயிட்டா,
சார்.
உங்களுக்கு என்ன ஆர்டர் பண்ணிட்டோம்?
இல்ல எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஒரே ஒரு காஃபி மட்டும் போதும்.
சரிங்க சார். வேறு ஏதாவது?
No, that's enough.
Okay sir.
Shanthi, வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஏன் அன்ஈஸியாகவே இருக்கீங்க?
ம் லேட் ஆயிட்டு இருக்கு, வீட்டில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
சாந்தி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
நீங்கள் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
Sir coffee.
நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப்?
நீங்கள் மும்பைக்கு வந்து என் கூட ஒரு வாரம் தங்க முடியுமா?